Welcome to Face Mask. தரக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்? அதிமுக பார்த்தீங்கன்னா உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ஆனால் பாஜக பார்த்தீங்கன்னா அதுதான் திட்டம். பாஜக வந்து அதிமுக ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து அதிமுக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிவாக இருந்தால் தான். இப்போ ஓபிஎஸ் அணி, டிடி தினகரன் அணி, எடப்பாடி அணின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருக்காங்களா. இப்போ எடப்பாடி அணியே உட்கட்சியிலே மிகப்பெரிய ஒரு மோதல் வந்துச்சுன்னா அங்கேயும் பிளவு ஏற்படும். அப்போ பிளவு ஏற்பட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு சாதகம் முடியும்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. 2026இல் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சியாச்சும் வர முடியாட்டியும் எதிர்கட்சியாச்சும் வரணும்னு சொல்கிறது அவங்க எண்ணமாக இருக்குது. அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா பாஜக இருந்த இடத்துக்கு நோட்டா கட்சினே சொல்லிட்டு இருந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு 4 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்தாங்க. அதிமுக ஆதரவோடு இருந்தாலுமே 2026இல் மிகப்பெரிய ஒரு மாற்றம். பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுக நிலைக்கு வரும், அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜக நிலைக்கு போகுன்ற மாதிரி பேச்சுக்கள் இப்பயே எழு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் ரிசல்ட் வரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஓபிஎஸும் கட்சிக்குள்ளே போவார்ன்ற எதிர்பார்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.